அத்தனை உறவுகளுக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள் அப்படின்றத சொல்லிக்கொண்டு, என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்தி விட்டுருங்க. இந்த டாக்டர் அர்ச்சுனா மீது வீண் பழி சுமத்துகின்ற ஒரு சில ஊடகங்கள் அவர் மீது அவமானமான செய்திகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. அவ்வாறான செய்தி ஒன்றை பற்றி தான் இன்றைய இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த செய்தி வந்து இவ்வாறு தான் அமைஞ்சிருக்கிறது. அதாவது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்றத்துக்குள் நடந்து கொள்ள வேண்டிய நாகரீகம் முதிர்ச்சி ஏதுமற்று பொறுப்பற்ற விதத்தில் அர்ச்சுனா நடந்து கொள்வதனால் யாழ்ப்பாண மக்களின் பிரச்சனைகளை நாடாளுமன்றத்துக்குள் எழுப்ப முடியாத இக்கட்ட நிலை எழுந்துள்ளதாக செய்தி ஆரம்பிக்கிறது. எனக்கு புரியல. நாடாளுமன்ற உறுப்பினரிடம் வந்து அவ்வளவு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதன் காரணமாகத்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாண பிரச்சனைகளை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் பேசுவதற்காக முடிஞ்சவரை தன்னால் வந்து போராடி கொண்டிருக்கிறார். இதில் வந்து எங்கே எந்த இடத்துல வந்து அங்கே யாராவது சொல்லியிருக்கிறார்களா அல்லது வந்து ஏதாவது பாராளுமன்றத்தினுடைய சட்டங்கள் கோவைகளில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறதா, இதனால் வந்து இப்படி டாக்டர் அர்ச்சுனா கதைச்சால் வந்து நாங்கள் யாழ்ப்பாண பிரச்சனைகளை கதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. அது அந்த செய்தி. அதுக்கு அடுத்ததாக அர்ச்சுனாவின் சிறுபிள்ளைத்தனமான நடத்தை பேச்சினால் அவரது உரையை யாரும் கணக்கெடுக்காத நிலை ஏற்பட்டுள்ள சூழலில் நாடாளுமன்றத்திலும் அவரது நடத்தை காரணமாக முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக செய்தி சொல்கிறது. நேற்றைக்கு அவர் தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். நேற்று முன்தினம் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது இல்லை, அதுக்கு பாராளுமன்றத்தினுடைய அனுமதி கொடுக்க முடியாத காரணம் என்று சொன்னால் அது சரியான தெளிவான விஷயங்கள், அதாவது பாராளுமன்றத்தில் சரியாக கிடைக்கல, அதனால் நீங்கள் வந்து திருப்பி போடுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு தருகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அங்கே வந்து அவருக்கான பேச்சுரிமை இருந்தது. அதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி கட்சியினுடைய ஒரு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எழுந்து சொன்னார், நீங்கள் கட்டாயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பேசுவதற்கு காலம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமாக நேற்று வந்து பார்த்தீங்க சொன்னால் தாராளமாக அவர்கள் நேரம் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. இடையில வந்து ஏற்பட்ட முரணான கருத்துக்கள் காரணமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது இடையில வந்து தேவையில்லாத விதண்டாவாத கதைகள் வருகின்ற பொழுதுதான் அங்கே வந்து மீண்டும் அந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய முழு விஷயத்தையும் வந்து சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துள்ளார். இதுல வந்து எங்கே வந்து முகம் சுளிக்கின்ற விதத்துல வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி எனக்கு என்ன விளங்கல.
அதே போல இன்றைய நாடாளுமன்ற அமர்விலும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சுகாதார தொண்டர்களின் பிரச்சனையை எழுப்புகிறேன் என்ற பெயரில் வைத்திய சத்தியமூர்த்தி மீதான தனிப்பட்ட குரோதத்தை வெளிப்படுத்தினார். இதில் எங்கே தனிப்பட்ட குரோதம்னு சொன்னால் அவருடைய குடும்ப பிரச்சனையா, அவருடைய மனைவியினுடைய சொந்தக்காரரா, அல்லது மாமனோட சொந்தக்காரரா, அல்லது வந்து அவருடைய மாமனா மச்சானா, எனக்கு விளங்கல்ல. அந்த 170 பேரினுடைய பிரச்சனையை கொண்டு வருவதற்காகத்தான் டாக்டர் அர்ச்சனா அங்கே கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய ஊழலை வந்து வெளியில கொண்டு வரணும். ஏனென்று சொன்னால் அங்கே மருத்துவ மாஃபியாக்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு உறுப்பினராக டாக்டர் சத்தியமூர்த்தி இருக்கிறார் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனை வந்து வெளியில கொண்டு வருவதற்காக தான் டாக்டர் அர்ச்சனா அங்கே பேசினார் ஒழிய அவருக்கும் இவருக்கும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இல்லை. இந்த அளவுக்கும் வந்து டாக்டர் அர்ச்சனாவுடைய பயிற்சி காலத்தில் வந்து திரு சத்தியமூர்த்தி அவர்களுக்கு கீழே தான் அவர் பணியாற்றியிருக்கார். 10 வருடங்களாக தன்னுடைய பணியை வந்து அவருக்கு கீழே பணியாற்றியிருக்கார். அவ்வாறான விஷயங்களை கூட அங்கே சொல்லியிருக்கிறார். இவையெல்லாம் உங்களுடைய கணக்கில் வந்து எடுபடாமல் டாக்டர் அர்ச்சுனா வந்து சத்தியமூர்த்தி மீது தனிப்பட்ட காரணங்களுக்காக குரோதம் விளைவிக்கின்ற வகையில் வந்து பாராளுமன்றத்தில் பேசினார் அப்படின்றது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்றது வந்து எனக்கு விளங்கலை. அதுக்கப்புறமாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எழுந்து நாடாளுமன்றத்தில் நடந்து கொள்ள வேண்டிய எழுப்பப்படும் கேள்விகள் பற்றி அர்ச்சுனாவுக்கு புரியும்படி வாசித்தார். எனினும் அதையும் கேட்காமல் அர்ச்சுனா கூச்சலிட்டு கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இதில் எனக்கு விளங்கல்ல, அர்ச்சுனா எங்கே கூச்சலிட்டார், எங்கே பேசினார்? அர்ச்சுனா வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து சொன்னார். தனக்கு வந்து நேரம் தரவில்லை, நீங்கள் நேரம் எனக்கு வந்து சஜித்துக்கு வந்து நேரம் கொடுக்குறீங்க, எனக்கு நேரம் தரவில்லை அப்படின்ற விஷயத்தை தான் வந்து டாக்டர் அர்ச்சுனா சொன்னாரே ஒழிய மற்றபடி எங்கேயாவது கூச்சலிட்டார், கத்தினார் அப்படின்ற விஷயம் இல்லை. ஒரு பாராளுமன்றம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்னது தான். பாராளுமன்றம் என்பது வந்து பிரச்சனைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அரசாங்கத்தை தெரிவிக்கின்ற ஒரு இடம். அங்கே கதைக்கத்தான் முடியும், சத்தம் போட்டுத்தான் சொல்ல முடியும். எங்களுக்கான உரிமைகளை நான் கேட்கணும்னு சொன்னால் அங்கே வந்து பேசினா தான் சிங்களவர்களிடம் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வளவு கத்தி குளறியுமே வந்து சில நேரங்களில் எங்களோட உரிமைகள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படி உரிமைகள் எங்களுக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் ஈழ போராட்டம் ஆரம்பிச்சிருக்காது. இது வந்து வரலாறு. இதுகள் கூட தெரியாமல் சில இடங்களில் வந்து எப்படி எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியாமல் யோசிக்காமல் எழுதுகின்ற ஊடகங்களும் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மீது ஓவல் சித்தியடைந்தவர் சித்தி அடையாதவர் என பொய்யான விடயத்தை கூச்சலிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி சொல்றாரு. இந்த விஷயம் வந்து அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற அமர்வில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பேசிய விடயம் இல்லை, வேறொரு என்பிபி அரசாங்கம் பேசிய விடயம்தான் இந்த விஷயம். இதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா கதைச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, ஓ லெவல் பாஸ் பண்ணாத ஒருவர் வந்து அவரை பேசுறதுக்கு நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அவருக்கு வந்து 8 நிமிடங்களுக்கு மேலாக நீங்க நேர அவகாசம் கொடுக்குறீங்க, என்னை பேச விடவில்லை அப்படின்னு சொல்லித்தான் டாக்டர் அர்ச்சுனா சொன்னாரே ஒழிய வேற எங்கேயாவது நீங்கள் தவறான வகையில கண்டீர்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவில்லை. இதன் போது பிமல் ரத்நாயக்க தலையிட்டு கிண்ணியாவில் நடந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்ட மேடையில் உங்களை வந்து இறக்கிவிடப்பட்டதுக்காக நீங்க கணக்கு தீர்க்குவதற்காக இப்படி கேட்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டதாருன்னு சொல்லி சொன்னா அப்படியான ஒரு விஷயம் கேட்கப்பட்டது உண்மை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவுடைய நோக்கம் அது கிடையாது. அங்கே வந்து தன்னுடைய கருத்தை வந்து முன்னே சொல்வதற்கு வந்து வாய்ப்பளிக்கவில்லை. சும்மா இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் அல்லது வந்து எதுவுமே பேச முடியாத எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய சொந்த படிப்புகள் நான் இது படித்தேன், அது படித்தேன், அப்படி படித்தேன், இப்படி படித்தேன் என்று சொல்கின்ற விஷயத்தை வந்து சொல்கின்ற பொழுது தன்னுடைய மக்களுடைய பிரச்சனையை எடுத்து சொல்வதற்கு தனக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்பதை தான் டாக்டர் அர்ச்சுனா இங்கே வந்து குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எங்க சிரிப்பொலி ஒளிந்ததுன்னு சொன்னா சில நேர சபை அப்படின்ற பொழுது எல்லாருமே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வகையில இருப்பார்கள். அந்த வகையில இருக்கின்ற பொழுது ஒவ்வொருவருமே வந்து அங்கே நகைச்சுவை இருக்கும், அங்கே வந்து கோபம் இருக்கும், அன்பு இருக்கும், சிரிப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். இது கூட தெரியவில்லை அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன சொல்வது? அது மட்டும் இல்லாமல் தனது குட்டு உடைந்ததால் அர்ச்சுனா சங்கடத்தில் நெளிந்தபடி உட்கார்ந்தார். அப்படி ஒரு காட்சியை வந்து எவராவது காட்ட முடியுமா? அந்த இன்று நடந்த பாராளுமன்ற கூட்டத்தில் அல்லது நேற்று நடந்த பாராளுமன்ற கூட்டத்தில் யாராவது அதனை காட்ட முடியுமா? அப்படி ஒரு விஷயமே இடம்பெறவே இல்லை. டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தன்னுடைய விடயங்களை கூறியதுக்கு அப்புறமா தான் இருந்தாரே ஒழிய அங்கே வந்து நெளிந்து வளைந்து குனிந்து கிணிந்து ஒன்றுமே செய்யவில்லை அப்படின்றதை வந்து சொல்லிக்கொண்டும் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்க சொன்னா எங்களுடைய அடுத்த வைத்திய கலாநிதி அவர்கள் வந்து ஒரு தன்னுடைய முகநூலில் பதிவேற்றிருக்கிறாரு. நீதி வெல்ல வேண்டும் என்பது மனித வாழ்வின் தத்துவ கருத்தாகும். நீதியை பற்றி பேசுவதற்கு மனிதர்களாக இருக்கின்ற அல்லது நீதி மனச்சாட்சிப்படி நடப்பவர்களுக்கு தகுதி இருக்கிறது. ஆனால் இவருக்கு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு வந்து அது சம்பந்தமாக பேசுவது தகுதி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவில்லை. அது நியாயமான செயலிலும் இறுதியிலும் வெற்றியும் சமுதாயத்தின் அமைதியும் மக்களின் நம்பிக்கையும் ஏற்பட செய்யுமாம். அது செய்யும். அது நீதியா நடக்கப்பவர்களுக்கு செய்யும். நீங்கள் நீதியா நடந்திருந்தால் அது உங்களுக்கு நிச்சயமாக அது செய்யும் சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதுக்குமே பயப்படாதவர். நீங்கள் வந்து அரசாங்கத்தினுடைய கையால் வலது கை உங்களுக்கு அமைச்சராக இருக்கிறான்னு சொல்லி நீங்களே சொல்றீங்க. இந்த நேரத்தில் வந்து நீதி நியாயத்தை வந்து உங்களிடம் எதிர்பார்ப்பதோ உங்களிடம் அது சம்பந்தமாக பேசுவதோ உண்மையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் ஒன்று. ஏன்னு சொன்னா அப்படியான ஒரு விஷயம் இருந்திருந்தால் இன்று இந்த 170 ஊழியர்களுக்கான தீர்வு கிடைத்திருக்கும். அந்த 170 ஊழியர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, அல்லது அந்த 170 ஊழியர்களையும் வந்து கூப்பிட்டு பேசியிருப்பீங்கள். அதாவது அல்லது வந்து உங்களுடைய நீதி நியாயம் உங்களுடைய பக்கம் உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அது சம்பந்தமாக இதுவரைக்கும் ஏதாவது ஒரு ஊடகத்திடமோ அல்லது வந்து ஏதாவது ஒரு சுகாதார அமைச்சிடமோ அது சம்பந்தமாக பேசியிருப்பதற்கான ஆதாரங்களை நீங்கள் வெளியிட்டிருப்பீங்க. இதுவரைக்கும் அந்த விதமான எந்த ஆதாரங்களோ அல்லது அந்த 170 ஊழியர்களுக்கான விஷயங்கள் எதுவுமே வந்து இதுவரை பகிரப்படவில்லை. ஆனால் நீதி நியாயத்தை பற்றி பேசுவதற்கு யாருக்கெல்லாம் வந்து தகுதி இருக்கிறதோ தகுதி இல்லாதவர்கள் கூட நீதி நியாயத்தை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்ற பொழுது உண்மையில் இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நீதி நியாயம் அப்படின்றது வந்து மனச்சாட்சிப்படி அவர்களுக்காக குரல் கொடுப்பவர்கள், அவர்களுக்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்யப்பவர்கள் அவர்கள்தான் வந்து பேச வேண்டுமே ஒழிய மக்களுக்காக எதுவும் செய்யாமல் தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய வளங்கள், தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்ற எவராலுமே வந்து நான் நீதி நியாயப்படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்வதற்கு யாருக்குமே தகுதி இல்லை. ஒருவன் வந்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து இன்னொருவருக்காக நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது, அல்லது இன்னொருவருக்கு அநீதி நடக்கின்ற பொழுது அந்த அநீதியை வந்து தான் வந்து தட்டி கேட்கணும், அதுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அங்கேதான் உண்மையான நீதி நியாயம் வந்து காப்பாற்றப்படுகிறதை ஒழிய செய்வதையெல்லாம் செய்துவிட்டு எல்லா சுத்துமாத்து வேலைகளையும் செய்துவிட்டு வெளியில வெள்ளை பூச்சி பூசிக்கொண்டு நல்லவன் அப்படின்னு நடிக்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கே வந்து நீதி நியாயம் நிலைநாட்டப்படுகிறதா அப்படின்னு சொன்னா அது கேள்விக்குறியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.